அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோவில் ஒரு திக்ரோட சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்கரை காலையிலும் மாலையிலும் நம்ம 3 தடவை ஓதி வந்தாலே போதும், நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகிடும். அதோடு நமக்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு dhikr. இந்த திக்கரை நாம் ஓதுவதற்கு ஒரு 5 நிமிடம் கூட ஆகாது. அதோடு நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு dhikr தான். இந்த ஒரு திக்கரை காலையிலும் மாலையிலும் ஒரு 3 தடவை ஓதிக்கங்க. அந்த சிறப்பான dhikr என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஷ் ஷமாஇ வஹுவ ஷமீஉல் அலீம். இன்னொரு தடவை சொல்கிறேன். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஷ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஷ் ஷமாஇ வஹுவ ஷமீஉல் அலீம். இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் திருநாமத்தால் அவன் நாமம் நம்மோடு இருக்கும்போது பூமியில் உள்ள எதுவும் வானத்தில் உள்ள எதுவும் நமக்கு எத்தீங்கும் செய்துவிட முடியாது. அவன் சகலவற்றையும் கேட்பவன், சகலமும் அறிந்தவன். இந்த ஒரு திக்கரில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய இஸ்மு 2 இருக்குது. ஷமீஉ அலீமு அப்படின்னு அல்லாஹ்வுடைய திருநாமம் ஒரு 2 வார்த்தை இருக்குது. ஷமீஉ அப்படின்னாலே பொருள் பார்த்தீங்கன்னா யாவையும் கேட்பவனே, அலீமு அப்படின்னா யாவற்றையும் அறிந்தவனே அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறவும் இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதி வரலாம். இந்த ஒரு திக்கரை நம்ம காலையிலும் மாலையிலும் நம்ம 3 தடவை நம்ம ஓதி வந்தாலே நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் நம்மளை விட்டு நீங்கிடும். நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பான். அதோட நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ஒரு திக்கரை நான் தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழ்லையாவது பார்த்து ஓதிவாங்க. பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஷ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஷ் ஷமாஇ வஹுவ ஷமீஉல் அலீம். இந்த ஒரு திக்கரில் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அழகிய திருப்பெயர்களில் 2 திருப்பெயர் இருக்குது. ஷமீவு அலீமு அப்படிங்கிற 2 திருப்பெயர் இருக்குது. இந்த ரெண்டுமே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக நம்ம ஓதி வருவோம். யா ஷமீவு அப்படின்னு நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுத்துருவான். இந்த ஒரு இஸ்மை நம்ம ஓதி வந்தாலே ஷமீவு அப்படின்னா யாவையும் கேட்பவனே நம்மளுடைய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்று நமக்கு கபூல் செய்வான். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு இந்த ஒரு இஸ்மை மட்டும் நம்ம ஓதி நம்ம துவா செஞ்சாலுமே நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு இஸ்மும் இந்த ஒரு திக்கரில் அடங்கியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் காலையிலையும் மாலையிலையும் இந்த ஒரு திக்கரை ஒரு மூன்று மூன்று தடவை ஓதிக்கங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். அதோடு நம்மளுடைய தேவைகளும் ஒவ்வொன்றாக நமக்கு நிறைவேறும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.